பாஜகவின் ஒரே பெரிய கூட்டணி கட்சியான அதிமுகவும் தற்போது கூட்டணி இல்லை, தேர்தலின் போது பார்த்துக் கொள்ளலாம் என வெளிப்படையாக கூறியுள்ளது.
கூட்டணியை பொறுத்தவரையில் bjp அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இல்லை.
இது annamalai தரப்பினருக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுக்கவில்லை என்றாலும் பாஜக மூத்த தலைவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பிரதமர் மோடி தலைமையில் டெல்லியில் நடைபெற்ற 38 கட்சிகளின் கூட்டத்தில் தேசிய அளவில் ஒரே பெரிய கட்சி அதிமுக மட்டுமே. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாரிவேந்தர், ஜான் பாண்டியன் உள்ளிட்ட குறு கட்சிகளின் தலைவர்களே கலந்து கொண்டனர். இந்த நிலையில் annamalai மற்றும் அதிமுக தலைவர்களிடையே நடைபெற்ற மோதல் முடிவுக்கு வந்து தற்போது கூட்டணி இல்லை என jayakumar வெளிப்படையாகவே அறிவித்துள்ளார். இதனையடுத்து நன்றி, மீண்டும் வர வேண்டாம் என்ற ஹேஷ்டேக்கை அதிமுக தொண்டர்கள் ட்விட்டரில் ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். மேலும் தமிழ்நாடு பாஜகவின் மிக உயர்ந்த தலைவரான கரு நாகராஜன் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் நோட்டாவிடம் தோற்ற புகைப்படத்தை அதிமுகவினர் பரப்பி வருகின்றனர். annamalaiயை பொறுத்தவரை அதிமுக, திமுக ஆகிய இரு கட்சிகளுக்கும் எதிராக நின்று தனித்து போட்டியிட விரும்புகின்றார். 15 முதல் 20 ஆண்டுகள் தொடர்ந்து இதே பாணியில் அரசியல் செய்தால் அதன் பிறகு ஆளும் கட்சியாக வர முடியும் என நம்புகிறார். ஆனால் பாஜக மூத்த தலைவர்கள் பலரும் இந்த முடிவை கடுமையாக எதிர்க்கின்றனர். காரணம், அவர்கள் ஏற்கனவே பல ஆண்டுகள் தனித்து போட்டியிட்டு தமிழ்நாட்டில் ஒரு எம்எல்ஏ சீட் கூட பெற முடியாத நிலையில் மீண்டும் முதலில் இருந்தா என்ற கேள்வியை அவர்கள் எழுப்புகின்றனர். அதிமுக தயவில் போட்டியிட்டால் குறைந்தபட்சம் ஓரிரு இடங்களிலாவது வெற்றி பெற முடியும், அதன் மூலம் கரை சேர்த்து விடலாம் என நம்பி வந்தனர். அதில் மண்ணை போடும் வகையில் அதிமுகவிற்கு எதிராக தொடர்ந்து பேசி வந்தார் annamalai. பாஜக தேசிய தலைமையை பொறுத்தவரை அதிமுகவுடன் சுமூகமாக இருப்பது போல் காட்டிக்கொண்டாலும் அக்கட்சியை பலவீனப்படுத்திவிட்டு அந்த இடத்தை பிடிப்பதே இலக்கு என கூறப்படுகிறது. எடப்பாடி தலைமையிலான தற்போதைய அதிமுகவை பொறுத்தவரை வழக்குகளில் இருந்து தப்பும் துருப்பு சீட்டாகவே பாஜகவை கருதுவதாக கூறப்படுகிறது. அதே நேரம் வரம் கொடுத்தவர் தலையிலேயே கை வைத்ததை போன்று அதிமுகவால் சில எம்எல்ஏ இடங்களை பாஜக பெற்றாலும் அதிமுகவோ மக்களவை சட்டப்பேரவை தேர்தல்களில் படுதோல்வியை சந்தித்தது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை மத சிறுபான்மையினரையும் தாண்டி பெரும்பான்மை மக்களே பாஜகவிற்கு எதிராக இருப்பதை உணர்ந்துள்ள அதிமுக தலைமை வரும் மக்களவை தேர்தலில் பாஜகவின் பேரத்திறனை குறைக்கும் வகையில் தற்போது கூட்டணி இல்லை என்ற அறிவிப்பை வெளியிட்டு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துள்ளது. இதன் மூலம் தங்களுடன் கூட்டணியை தொடர விரும்பினால் மக்களவை தேர்தலில் தாங்கள் கொடுக்கும் தொகுதியை வாங்கிக் கொள்ள வேண்டும், முதலமைச்சர் கனவு காணக்கூடாது போன்ற நிபந்தனைகளை மறைமுகமாக அதிமுக விடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் பெரிய அளவில் தங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்துவிட்டது போன்ற பிம்பத்தை காட்டி வரும் மக்களவை தேர்தலில் அதிக தொகுதிகளை பெற்றுவிடலாம் என்ற தமிழக பாஜகவின் திட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது அதிமுக. தற்போது jayakumar கூட்டணி இல்லை என அறிவித்தாலும் எப்படியும் கடைசி நேரத்தில் கூட்டணி அமைந்துவிடும் என்பதே விபரம் அறிந்தவர்களின் கருத்தாக உள்ளது.